சாதனை படைத்த முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு மாணவி. புதுக்குடியிருப்பு பிரதேசத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் தேசிய ரீதியில் நடைபெற்ற வூஷோ குத்துச்சண்டை போட்டியில் தங்கப் பதக்கத்தினை பெற்று சாதனை படைத்திருக்கின்றார். அதாவது கடந்த ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு ஆகிய தினங்களில் கண்டி உலக விளையாட்டரங்கில் முதல் முறையாக நடைபெற்ற அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான வூஷோ குத்துச்சண்டை போட்டியில் முல்லைத்தீவு மாணவர்கள் இருவர் தங்கம் மற்றும் வெண்கல பதக்கங்களை வென்று சாதனை படைத்திருக்கின்றார்கள். புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி மாணவி ஜூட் வசீகரன் டிவோன்ஷி பதினெட்டு வயதுக்குட்பட்ட அறுபது தொடக்கம் அறுபத்தி ஐந்து கிலோகிராம் எடைப்பிரிவில் தங்க பதக்கத்தினையும், முல்லைத்தீவு மகாவித்தியாலய மாணவன் நாகேஸ்வரன் கோபிகன் இருபது வயதுக்குட்பட்ட எழுபது தொடக்கம் எழுபத்தைந்து கிலோகிராம் எடைப்பிரிவில் வெண்கல பதக்கத்தினையும் பெற்று வரலாற்று சாதனை படைத்து முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். குறித்த மாணவர்களின் பயிற்றுவிப்பாளர் தேசிந்தனின் பயிற்றுவிப்பில் தங்கம் மற்றும் வெண்கல பதக்கங்களை பெற்று வடமாகாணத்திற்கும் மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். இதேவேளை கடந்த மாதம் ரத்தினபுரி நியூடன் உலக விளையாட்டரங்கில் நடைபெற்ற அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான தைக்வாண்டோ போட்டியில் பதினெட்டு வயது பிரிவில் ஐம்பத்தி ஒன்பது தொடக்கம் அறுபத்தி மூன்று கிலோ எடை பிரிவில் குறித்த மாணவி வெண்கல பதக்கத்தினை பெற்று பாடசாலைக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்திருப்பது மிகவும் மகிழ்வுக்காக இருக்கின்றது. அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தில் இவ்வாறு மாணவர்கள் பலர் இந்த குத்துச்சண்டை போட்டியில் கலந்து கொண்டு பல தங்க பதக்கங்களையும் பல பதக்கங்களையும் பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மாணவர்கள் அதிகளவான பதக்கங்களை அண்மையில் பெற்றிருப்பது வரவேற்கத்தக்கது. இந்த பதக்கங்களுக்கான ஏற்பாடுகளை மேற்கொண்ட விளையாட்டுத்துறையினர், பயிற்றுவிப்பாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் ஒத்துழைப்புடன் தான் இந்த மாணவ மாணவிகள் தங்கள் திறமைகளை வெளிக்காட்டியிருக்கின்றார்கள். இவ்வாறான வெளிக்காட்டும் திறமை கொண்ட முல்லைத்தீவு மாவட்டத்தின் இவ்வாறான மாணவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். இவ்வாறான மாணவர்களுக்கான சமூக பொருளாதார ரீதியிலான வசதி வாய்ப்புகளை மேற்கொள்ள வேண்டும். அரச திணைக்களங்கள், அரசு சார்பற்ற திணைக்களங்கள் இவ்வாறான மாணவர்களை இனங்கண்டு இவர்களின் குடும்ப வாழ்வியலுக்கும் இவர்களின் அடிப்படை பொருளாதார பிரச்சனையை தீர்த்து வைப்பதனூடாக இவர்களின் விளையாட்டு திறமைகளை மேலும் வளர்த்து கொள்ளலாம் என்பது எமது எதிர்பார்ப்பாகும். உண்மையில் முல்லைத்தீவு மாவட்டம் சிறந்த விளையாட்டு வீரர்களை கொண்ட ஒரு மாவட்டமாக தற்போது மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான விளையாட்டுகளிலும் மாணவர்கள் பங்கு கொண்டு தந்த திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த மாணவி கடந்த நடைபெற்ற சாதாரண தர தேர்வில் ஒன்பது பாடங்களும் ஏ தரம் சித்தி பெற்று தனது கல்வி திறமையினை வெளிப்படுத்தி இருக்கின்றார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் கல்வியிலும் தனது திறமையினை வெளிப்படுத்திய இந்த மாணவி விளையாட்டிலும் தனது சாதனையை நிலைநாட்டி நிலைநாட்டி இருப்பது வரவேற்கத்தக்க விடயம். இந்த மாணவிக்கான பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மேலும் நம்மை வளப்படுத்த.